jiiva, அதாவது உலகநாயகன் கமலஹாசன் வரிசையில் சியான் விக்ரமும் நம்ம nadippin nayagan suriyaவும் பார்த்தீங்கன்னா வித்தியாசமான படங்களையும் வித்தியாசமான கதாபாத்திரங்களையும் தேர்ந்தெடுத்து அந்த படத்துக்காக உடலை உருக்கி உயிரை அர்ப்பணித்து நடிப்பாங்க. ஸோ அந்த வரிசையில் வந்த ஒரு ஹீரோ தான் நம்ம jiiva அவர்கள். ஏன்னா அவருடைய ஆசை ஆசையாய் தித்திக்குதே படங்கள் ரெண்டு படங்களும் ஓடால கூட அமீரோட ராம் வந்து அவருக்கு மிகப்பெரிய வெற்றி படமாச்சு. ஒரு சிறந்த நடிகர் அப்படிங்கிற பேரையும் வாங்கி கொடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் jiiva வந்து வேறு லெவலுக்கு போனார். சசியோட டிஷ்யூம், எஸ்பி ஜானநாதோட இ, ராஜேஷோட சிவா மனசுல சக்தி, கேவி ஆனந்தோட கோ, இப்படி பல வெற்றி படங்களை கொடுத்தவர். கோக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு பெரிய வெற்றி படங்கள் எதுவுமே இல்லைன்னு தான் சொல்லணும். என்றென்றும் புன்னகை அப்படிங்கிற ஒரு ஆறுதலான வெற்றி படம் அமைஞ்சது. அது கூட பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி ஸ்டார் படமாக தான் இருந்துச்சு. இப்போது ஜீவாவுக்கு கடந்த 10 வருடங்களாக எந்த ஒரு வெற்றி படங்களுமே இல்லை. அவர் நடித்த எல்லா படங்களுமே தோல்வி படங்களாக, அட்டர் ஃப்ளாப் படங்களாக அமைஞ்சது. ஸோ இதனால் விரக்தியின் விளிம்புக்கே போன jiiva அவர்கள் அதிரடியாக ஒரு முடிவு எடுத்திருக்காரு. இனிமே சுருண்டு கண்டா வேலைக்காகாது, வேற லெவலில் இறங்கி அடிக்கணும் அப்படிங்கிற முடிவு தான் அது. என்ன பண்ணிக்கார் அப்படின்னா, அடுத்தது நாம் வந்து ஒரு அமுல் பேபி மாதிரியான படங்களில் நடிக்கவே கூடாது, ஜீவானாவே ஜாலி தான்பா அப்படின்னு நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க. கிடையவே கிடையாது. நம்ம வேற ஒரு வெர்ஷனை நம்மக்கிட்ட இருந்து காட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணவர் என்ன முடிவு எடுத்துக்காருன்னா, ஒரு கோபக்கார ஜீவாவை நம்ம அடுத்தடுத்து படங்களை காட்டணும், ஒரு மாஸ் ஜீவாவை காட்டணும் அப்படிங்கிற முடிவு தான். அதாவது கோபக்கார ஜீவானா ஏற்கனவே ரவுத்திரங்கிற படத்தில் வந்து அவர் நடிச்சிருப்பார். அந்த படம் நல்ல படமாக இருந்தாலும் கூட சில குறைகளால் அந்த படம் ஓடல. இப்போது jiiva என்ன பண்ணிக்காருன்னா, அடுத்தடுத்து ஒரு கோபக்கார போலீஸ் கேரக்டரில் நடிக்கணும் அப்படிங்கிற முடிவு எடுத்திருக்காரு. உதாரணத்துக்கு காக்க காக்க அன்பு செல்வன், ஆறுச்சாமி நம்ம சாமி படத்தில் vikram கேரக்டர், சத்திரியன் படத்தில் வர பன்னீர்செல்வம் அப்படிங்கிற கேரக்டரை, தொடர்ந்து துரை சிங்கம் அப்படின்னு suriya கலக்கின சிங்கம் படத்தில் வர கேரக்டரு, இது மாதிரியான ஒரு கேரக்டரில் நடித்து நம்ம வந்து தெரிக்க விடணும். ஸோ அதுதான் இப்போதைய அமுல் பேபி jiiva, ஜாலியான jiiva, எஸ்எம்எஸ் லொல்லு jiiva, இந்த மாதிரியான நம்ம பேரை வந்து நம்ம அழிச்சிட்டு வேறு மாதிரியான ஒரு சீரியஸான ஜீவாண்டா அப்படிங்கிறத ஆடியன்ஸ்க்கு புரிய வைக்கணும் அப்படின்னு முடிவெடுத்துக்காரு. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். நம்ம jiiva அவர்கள் ஒரு அட்டகாசமான போலீஸ் படத்தில் நடிக்க போகிறாரு. ஸோ அந்த படத்துக்கு நீங்கள் யாரெல்லாம் ஆர்வமாக காத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள்.